Welcome back to KarthickaiTV. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் டிஷ் செய்ய போகிறோம். என்னன்னு பார்க்கலாம் வாங்க. என்ன செய்ய போகிறோன்னா கொழுக்கட்டை செய்ய போகிறேன். இங்கே பாருங்கள், அணில் கொழுக்கட்டை மாவு வாங்கியிருக்கேன். அதை வச்சு தான் செய்ய போகிறேன். இன்றைக்கி சங்கட சதுர்த்தின்றதால பிள்ளையாருக்கு பக்கத்தில் கோவில் இருக்குது, பிள்ளையார் கோயில். அதுக்கு நான் மாதம் மாதம் பிரசாதம் செஞ்சு தருவேன். இன்றைக்கி அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பண்ணுறேன். பாருங்கள், இது வந்து கொழுக்கட்டை மாவு. அதுக்கேற்ற வெல்லம் எடுத்திருக்கேன். அப்புறம் தேங்காய் துருவல் எடுத்திருக்கோம். அப்புறம் தேவையான அளவு உப்பு, நெய் வந்து நெய் விட்டு பிசைஞ்சால் நல்லா சாஃப்டாக வரும் கொழுக்கட்டை. அப்புறம் ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஏலக்காய் தூள் தூள் பண்ணி போட்டுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு சுடுதண்ணி வச்சுருக்கேன், பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சுடுதண்ணி ஹீட் ஆகுது. தண்ணி நல்லா கொதிக்கிட்டோன்ட்டு அந்த மாவில் உப்பு போட்டு இந்த சுடுதண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த மாவில் இந்த கொழுக்கட்டை மாவுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக போட்டுட்டு சுடுதண்ணி விட்டு நம்ம அதை இது பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ இந்த கொதிக்கிற தண்ணியை நம்ம அந்த மாவில் ஊற்றி மிக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சுடு தண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம உப்பு போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ சுடுதண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சுடுதண்ணி ஊற்றி கரண்டியால் மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுக்கணும். தேவையான அளவு தண்ணி, இந்த தண்ணியிலேயே அது நல்லா வெந்துடும் மாவு. 2 ஸ்பூன் நெய் விட்டிங்கன்னா மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் 2 ஸ்பூன் விட்டுக்குங்க. விட்டுட்டு வாசனையாகவும் இருக்கும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நம்ம இதை சுடுதண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இதை ஆறட்டோன்ட்டு கையால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சு எடுத்துகிட்டு பூரணத்துக்கு தேவையான இங்கே தேங்காய் பூவும் வச்சுருக்கேன், வெல்லம் வச்சுருக்கேன். ஏலக்காய் போட்டு மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். வேர்க்கடலையும் செய்யலாம், எள்ளில் செய்யலாம். நான் இப்போதைக்கு தேங்காவில் செய்கிறேன், தேங்காய் பூவில். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதையும் பார்க்கலாம். இப்போ நான் இதை மாவு பிசைஞ்சிட்டு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மாவு பிசைஞ்சு சூப்பராக சாஃப்டாகிடுச்சு. இதை பாருங்கள், உள்ளே நல்லா விரல் நல்லா போகுது பாருங்கள். சாஃப்டாக வெந்துடுச்சு மாவும் சுடுதண்ணியில் நல்லா. இப்போ இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்காட்டி நம்ம பூரணத்துக்கு ரெடி பண்ணிட்டா கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் பூரணத்துக்கு ரெடி பண்ணிட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வெல்லம் போட்டுட்டு ஒரு 5 ஏலக்காய் போட்டு ஒரே ஒரு அடி அடித்து எடுத்துகிட்டு வந்து தேங்காவோட மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வெல்லத்தை நல்லா மிக்சியில் ஒரு ஓட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தேங்காய் பூவையும் வெல்லத்தையும் நல்லா இதில் ஃப்ரை பண்ணிக்கணும். வானொலி வச்சுட்டு ஸ்டவ் பற்ற வச்சு வானொலியில் இந்த நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த பூரணம், அதை நல்லா ஹீட் பண்ணி வந்தால் நல்லா கெட்டியாக பூரண பதத்துக்கு வந்துடும். அதை வச்சு தான் நம்ம கொழுக்கட்டை செய்யணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது.
இப்போ நல்லா இது கெட்டியாயிடும். கெட்டியாயிட்டோன்னே நம்ம எடுத்து கொழுக்கட்டை செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சாச்சு. இப்போ இதில் தட்டு போட்டு நம்ம சூப்பராக செஞ்சாச்சு. ரெடியாக இருக்குது எல்லா கொழுக்கட்டையும். இப்போ நம்ம இட்லி பானையில் தண்ணி வச்சுருக்கோம். அதில் எடுத்துன்னு போயிட்டு வச்சு ஆவி வச்சு எடுக்க வேண்டியது தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆவி நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டையை எடுத்து அடுக்கிட வேண்டியது தான். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கொழுக்கட்டை. வச்சு இன்னொரு ஆவி வந்தோடனே இன்னொரு ஈடு வச்சு எடுத்துட வேண்டியது தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆகிட்டோன்னே சர்வ் பண்ணும்போது காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கோயிலுக்கு போக போகிறோம். இதை எடுத்துகிட்டு இதை சர்வ் பண்ணிட்டு காட்டுறேன், எடுத்து வச்சுட்டு காட்டுறேன். கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பிள்ளையார் கோயிலுக்கு போக போகிறோம். அருகம்பில்லு, பூவு, வெத்தலை பாக்கு, பழம், கற்பூரம், தேங்காய் எல்லாம் எடுத்துகிட்டு நம்ம கோயிலுக்கு போக போகிறோம். எல்லாருக்காகவும் நல்லா ப்ரே பண்ணியிருக்கேன் நானும். நீங்களும் வாங்க, நம்ம கூட கோயிலுக்கு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye, thank you. வாழ்க வளமுடன்.